வணக்கம், என் பேர் நிரல்யா குணசேகரன். நான் இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். என் கதை பேர் அரசனும் விடாமுயற்சியும். ஒரு போர்ல ஒரு அரசன் தன் உயிரை காப்பாற்றிக்காக ஒரு குகையில் போய் ஒளிந்தான். அவன் வீரத்தோட போரிட்டாலும் எதிரி ரொம்ப பலமா இருந்ததுனால அவனால ஜெயிக்க முடியவில்லை. அவன் சோகத்தோடும் பயத்தோடும் அந்த குகைக்குள்ளே இருந்தான். அவன் அந்த குகையை விட்டு வெளியில போகவில்லை. ஒரு நாள் அங்க வாழ்ந்த ஒரு சிலந்தி ஒரு வலையை கட்ட ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த வலை அறுந்து கீழே விழுந்துச்சு. திருப்பியுமே அந்த சிலந்தி அந்த வலையை கட்ட ஆரம்பிச்சிச்சு. திருப்பியுமே கீழே வந்துச்சு. பல முறை இந்த மாதிரி கீழே விழுந்து அது விடாமுயற்சியோட அந்த வலைய கட்டி முடிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு இருந்த அரசன், இந்த சின்ன பூச்சியே இவ்வளவு தடவை கீழே விழுந்து விடாமுயற்சியோட அந்த வலையை கட்டி முடிச்சிருச்சு. நாம் ஒரு அரசன், நாம் திருப்பி போரிடணும் நினைச்சான். அதுக்கப்புறம் அவன் அந்த குகைக்குள்ளேருந்து வெளியில வந்தான். அந்த குகைக்குள்ளேருந்து வெளில இருந்து அவனோட வீரர்களை நல்லா பலம் பண்ணான். அதுக்கப்புறம் அவன் போர் பண்ணா திருப்பி. அதுக்கப்புறம் அவன் ஜெயிச்சிட்டான். நான் இந்த கதையிலேருந்து என்ன இந்த கதையிலேருந்து நான் என்ன நான் இந்த கதையிலேருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இம்மை புகுத்திவிடும். நன்றி.